வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Python learning series day twenty five. இன்று நம்ம பார்க்க போற டாபிக் என்கேப்சுலேஷன்ஸ்ங்க. இந்த encapsulation அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? ஒரு கிளாஸுக்குள்ள ஒரு டேட்டாவை அல்லது ஃபங்க்ஷனை நம்ம ஒரு செக்யூரிட்டியா க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் encapsulation சொல்லுவாங்க. அதாவது டேட்டா ஹைடிங் செய்யப்பட பயன்படும் ஒரு ட்ரிக்குங்க. உதாரணத்துக்கு இந்த கோடிங்ல பாருங்க, ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஒரு கிளாஸ்க்குள்ள ஃபங்க்ஷன் இருக்குங்க. Hyphen hyphen init hyphen hyphen self comma name அப்படின்னு ரெண்டு ஆர்குமெண்ட் இருக்கு. இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஐஃபன் ஐஃபன் நேம் அப்படின்ற ஒரு வேரியபிள், பிரைவேட் வேரியபிள்ங்க. இது கிளாஸ்க்குள்ள மட்டும்தான் ஆக்சஸ் பண்ணும், அவுட் ஆஃப் கிளாஸஸ்ல இதை ஆக்சஸ் பண்ண முடியாது. இதுதான் encapsulation, டேட்டாவை வெளியில இருந்து பாதுகாக்கிறது. ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஏடிஎம் மாதிரிங்க. பின்கோடு தெரியாம டேட்டாவை ஆக்சஸ் பண்ண முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பைத்தானை லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.